இன்று டிசம்பர் 22ஆம் தேதி திங்கட்கிழமை. அன்பான உறவுகளே, 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் Namal Rajapaksa களமிறங்க இருக்கிறார் என்று பொதுஜன பெரமுனவினுடைய சாகர காரியவசம் சொல்கிறார். நாமும் சளைத்தவர்கள் இல்லை, எம்மிடமும் துரும்பு இருக்கிறது என்றவாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் சுஜீவ சேனசிங்க Sajith Premadasa தான் தமது வேட்பாளர் என்கிறார். இன்னும் 4 வருடங்களுக்கு பிறகு நடக்க இருக்கக்கூடிய தேர்தலுக்காக ஆளாளுக்கு ஆடை தரித்து சப்பாத்து போட்டு தலை சீவி கண்ணாடி முன்னே நின்று அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் உண்மையில் 2029 ஜனாதிபதி தேர்தல் என்ற ஒன்று நடைபெறுமா என்ற சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட்டு பெயரளவிலான ஜனாதிபதி பதவி, அதாவது இந்தியாவில் இருப்பது போன்ற கௌரவ குடியரசு தலைவர் போன்ற ஒரு பதவி ஏற்படுத்தப்படும் என்கிறார் பிரதமர் Harini Amarasuriya. அதாவது புது அரசியல் சாசனம் அறிமுகப்படுத்தப்பட்டு நிறைவேற்று அதிகாரம் ஒழிக்கப்படும். முன்னர் வில்லியம் கொப்பல்லாவ ஜனாதிபதியாக இருந்தது போல ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் ஜனாதிபதி பதவி உருவாக்கப்படும். ஜனாதிபதியிடம் இருக்கும் மொத்த நிறைவேற்ற அதிகாரமும் பாராளுமன்றத்துக்கு பகிரப்பட்டுவிடும். இனி பாராளுமன்ற அதிகாரத்துக்கு சவால் விடும் சகல அதிகாரமும் கொண்ட ஜனாதிபதி பதவி கிடையாது என்பதுதான் பிரதமர் சொல்ல வரக்கூடிய செய்தி. ஆனால் அதை அரசியல் சாசனத்தை திருத்துவதன் மூலம் மட்டும் செய்ய முடியாது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஒழிப்பு கோஷம் என்பது இலங்கை தேர்தல் மேடைகளுக்கு 1990களில் இருந்து நன்கு பரிச்சயம். யாராவது ஒரு வேட்பாளர் இந்த வாக்குறுதியை விநியோகித்துக் கொண்டு வந்ததுதான் வரலாறு. ஆனால் அவை வெற்று கோஷங்களாகி போகின. வாக்குறுதி கொடுத்த வேகத்துக்கு நிறைவேற்ற முடியவில்லை. ஆனால் காலத்துக்கு காலம் அதிகாரத்தை குறைப்பதும் தம் இஷ்டத்துக்கு சிலவற்றை மாற்றுவதுமாகத்தான் கடந்த 30 ஆண்டுகளாய் இருந்து வந்தது. அதாவது 3/2 பாராளுமன்ற பலத்தால் மேற்கொள்ளப்படும் திருத்தங்கள் அவை. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி பதவியை முற்றாய் ஒழிப்பதாயின் பாராளுமன்றத்தில் 3/2 அதிகாரத்தையும் தாண்டி மக்கள் அபிப்பிராய வாக்கெடுப்பு ஒன்றுக்கு செல்ல வேண்டும். இது அரசியல்வாதிகளுக்கு நிச்சயம் தெரியும். இதையெல்லாம் தெரிந்து கொண்டுதான் அவர்கள் இத்தனை காலமும் நிறைவேற்று அதிகாரத்தை ஒழிப்போம் என்கிறார்கள். மஹிந்த ராஜபக்சவும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி பதவியை ஒழிப்பேன் என்றுதான் 2005ஆம் ஆண்டு தேர்தல் மேடை தோறும் முழங்கியிருந்தார். ஆக நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை ஒழிப்பு என்பது நகைச்சுவையாகி போன ஒரு கோஷம். இப்போது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்புடன் புதிய அரசியல் சாசனத்தை அறிமுகப்படுத்துவது என்ற மற்றொரு வாக்குறுதியும் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. இதுவரை 22 தடவை திருத்தப்பட்டுள்ள 1978ஆம் ஆண்டின் அரசியல் சாசனத்தை அப்படியே தூக்கி போட்டுவிட்டு புதிதாக ஒரு அரசியல் சாசனம் அறிமுகப்படுத்தப்படும் என்றும், அந்த அரசியல் சாசனத்தில் ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட்டு பார்லமெண்ட் நிர்வாகத்தை மட்டுமே முன்னிலைப்படுத்திய ஆட்சி அதிகார அலகு மட்டுமே இருக்கும் என்றும் உறுதிப்பட தெரிவிக்கிறார் பிரதமர். ஆனால் எப்போது செய்வோம் என்று அவர் குறிப்பிடவில்லை. சரி, பிரதமர் ஹரிணி சொல்வது போல ஜனாதிபதி பதவியை ஒழித்தால் என்ன நடக்கும்? Anura Kumara Dissanayake பிரதமராகி கொண்டு பாராளுமன்றம் வருவாரா? அல்லது 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னர் புதிய அரசியல் சாசனத்தை நிறைவேற்றிவிட்டு இதன் நடைமுறைகள் எல்லாம் 2029 ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்புதான் சாத்தியமாகும் என்று அறிவிக்கப்படுமா? இதெல்லாம் விடை தெரியாத கேள்விகள். ஆனால் புதிய அரசியல் சாசனம் அறிமுகப்படுத்தப்பட்டு நிறைவேற்ற அதிகாரம் ஒழிக்கப்படும் என்பது ஹரிணி அமரசூரியவினது மட்டுமல்ல, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினதும் கட்டுக்கட்டான தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்று. Anura Kumara Dissanayake 2029ஆம் ஆண்டிலும் அவரது எதிராளிகளான நாமல் மற்றும் சஜித்தை விட மக்கள் செல்வாக்குடன் இருந்தார் என்று வைப்போம். ஜனாதிபதி தேர்தலில் அவர் போட்டியிட்டால் மக்களிடம் ஏன் 2024ஆம் ஆண்டு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று பக்கம் பக்கமாக பேச வேண்டி இருக்கும். ஆக முன்னரே சொன்னது போல இரண்டு தெரிவுகள் தான் தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு இருக்கிறது. ஒன்று, சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட ஹரிச்சந்திர மகாராசா போல அதிகாரத்தை பற்றியெல்லாம் துளியும் கவலைப்படாமல் இந்த வாரமே புதிய அரசியல் சாசனத்தை தயாரிக்கும் முயற்சிகளை தொடர்ச்சியாக கொண்டு சென்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி ஜனாதிபதி முறைமையை ஒழித்து கட்டுதல், அல்லது அரசியல் அதிகாரத்தை தக்க வைக்கும் காய் நகர்த்தலாக 2029 வரை இழுத்து சென்று இப்புதிய அரசியல் சாசனம் 2029 ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகுதான் அமுல்படுத்தப்படும் என்ற வாக்கியத்தையும் சொருகிக் கொண்டு நிறைவேற்றுதல். உண்மையில் புதிய அரசியல் சாசனமும் பொருத்தமான ஆட்சி முறைமையும் இலங்கைக்கு மிக அவசியம். அந்த அளவுக்கு அரசியல் குழப்பங்களை இந்த அரசியல் சாசனத்தை பயன்படுத்தி தாராளமாக ஏற்படுத்தி விட்டார்கள். 1977ஆம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் 6/5 பங்கு பலத்துடன் JR ஜெயவர்தனவினுடைய ஐக்கிய தேசிய கட்சி வெற்றி பெற்றது. பிரதமரானார் JR. இத்தனை பெரும் பலத்துடன் வென்றுவிட்டு சும்மா இருந்தால் எப்படி என்று நினைத்த அவர் தன் அபிமான சட்டத்துறை நிபுணர்களிடம் புதிய அரசியல் சாசனத்தை எழுத பணித்தார்.
ஒரு வருடத்தில் அதன் பணிகள் நிறைவுற்றன. 1978ஆம் ஆண்டு சகல அதிகாரமும் பொருந்திய ஜனாதிபதி பதவி தேசத்துக்கு அறிமுகமானது. நிறைவேற்ற அதிகாரம் பொருந்திய ஜனாதிபதியாக JR Jayawardene முடிசூடி கொண்டார். இலங்கை ஜனாதிபதி பதவியானது பிரான்ஸ் மற்றும் அமெரிக்காவின் அரசியல் சாசனங்களில் இருக்கும் நல்லது கெட்டதுகளை நகலெடுத்து உருவாக்கப்பட்டது என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். நாடாளுமன்றம், செனட், காங்கிரஸ் எல்லாவற்றையும் ஜனாதிபதி தேர்தல் ஒன்றே அத்தேசங்களில் தீர்மானிக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. பாராளுமன்றத்துக்கு ஒரு தேர்தல், மாகாண சபைகளுக்கு ஒரு தேர்தல், உள்ளூராட்சிக்கு ஒரு தேர்தல் என்று ஜனநாயக திருவிழாக்களுக்கு என்றைக்கும் பஞ்சமே இருந்ததில்லை. நாட்டின் தலைவராகவும் அரசாங்கத்தின் தலைவராகவும் முப்படைகளின் தலைவராகவும் ஜனாதிபதியே இருப்பார். போரையும் சமாதானத்தையும் பிரகடனப்படுத்தும் அதிகாரம் ஜனாதிபதி வசமே இருக்கும். முப்படை தளபதிகளை நியமிக்கும் அதிகாரம், நினைத்த நேரத்தில் பிரதமரை நியமிக்கும் தூக்கி எறியும் அதிகாரம், அத்தனை அமைச்சையும் கையகப்படுத்திக் கொள்ளும் அதிகாரம், அமைச்சரவைக்கு ஒதுக்கப்பட்டுள்ள துறைகளையும் பணிகளையும் தடாலடியாய் மாற்றும் அதிகாரம் என்று ஏகப்பட்ட அதிகாரங்கள் ஜனாதிபதி வசம் குவிந்து கிடக்கின்றன. உதாரணத்துக்கு இலங்கை கிரிக்கெட் சபையை கல்வி அமைச்சுக்கு கீழே கொண்டு வரலாம், யாரும் மூச்சுவிட முடியாது. அமைச்சர்களை நியமிக்கும் நீக்கும் அதிகாரம், மேல் நீதிமன்ற நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்கும் அதிகாரம், அமைச்சர்களின் செயலாளர்களை நியமிக்கும் அதிகாரம், அரச நிறுவனங்கள் திணைக்களங்களுக்கு தலைவர்களை நியமிக்கும் அதிகாரம் என்று ஒரே அதிகார குவியலாகத்தான் ஜனாதிபதி பதவி இன்னமும் இருக்கிறது. Anura Kumara Dissanayake இதையெல்லாம் பயன்படுத்துகிறாரா இல்லையா என்பது அல்ல முக்கியம். ஆனால் அரசியல் சாசனத்தில் இப்படி கட்டற்ற அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. 2015ஆம் ஆண்டு வரை ஜனாதிபதியின் பதவி காலம் 6 ஆண்டுகளாக இருந்தது. இப்போது 5ஆக குறைக்கப்பட்டுள்ளது. மக்கள் ஆணை மூலம் 2 தடவை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி ஒருவருக்கு 3வது முறை தேர்தலில் போட்டியிட முடியாது என்றே 2010ஆம் ஆண்டு வரை அரசியல் சாசனத்தில் இருந்தது. ஆனால் மஹிந்த ராஜபக்ச 18வது திருத்தத்தின் மூலம் இதை மாற்றினார். ஆயுள் முழுக்க ஒரு ஜனாதிபதியால் போட்டியிட முடியும் என்று அரசியல் சாசனம் திருத்தப்பட்டது. 2015ஆம் ஆண்டு 3வது தடவை போட்டியிட்டு தோற்று போனார். பழையபடி 2 தடவைகளுக்கு மேல் ஜனாதிபதி ஒருவருக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது என்று சிறிசேன ரணில் தரப்பு 19வது திருத்தத்தின் மூலம் மாற்றி அமைத்தது. ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு கடிவாளம் போடும் முகமாக ஜனாதிபதி சந்திரிகா காலத்தில் 17வது அரசியல் சாசன திருத்தத்தின் மூலம் சுயாதீன ஆணைக்குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டன. ஆனால் 18வது திருத்தத்தின் மூலம் அவற்றை மொத்தமாய் புதைத்தார் மஹிந்த ராஜபக்ச. அதாவது தேசிய போலீஸ் சேவை ஆணைக்குழு, இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு, லஞ்ச ஊழல்கள் விசாரணை ஆணைக்குழு, நீதி சேவை ஆணைக்குழு, தேர்தல் ஆணைக்குழு, கணக்காய்வு ஆணைக்குழு என்று வெளிப்படை தன்மையாய் ஒரு நாட்டினுடைய அரசு இயந்திரம் சுழல என்னென்ன ஆணைக்குழுக்கள் இருக்கின்றனவோ அத்தனைக்கும் மேலாளர்களை நியமிக்கும் அதிகாரம் மஹிந்த ராஜபக்சவிடம் சென்றது. பின்னர் மஹிந்த தோற்று போனதும் மீண்டும் திருத்தப்பட்டது. இது ஒரு தேசிய கூத்து மாதிரி ஒன்று. அதாவது மஹிந்த ராஜபக்ச சந்திரிகா காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஜனநாயக மற்றும் வெளிப்படைத்தன்மையான மாற்றங்களை மொத்தமாக இல்லாமலாக்கி மேலும் அதிகாரத்தை நீடித்துக் கொண்டார். இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் சுயாதீன ஆணைக்குழுக்களுக்கு மேலாளர்களை பரிந்துரை செய்ய மட்டுமே முடியும். அரசியல் அமைப்பு சபைதான் கடைசி தீர்மானத்தை எடுக்கும். ஆனால் இன்று அனுரகுமார திசாநாயக்கவின் இடத்தில் அதிகார வெறிபிடித்த ஜனாதிபதி ஒருவர் இருந்து இதே போன்று 2/3 பலமுள்ள பாராளுமன்றமும் இருந்தால் நிச்சயமாய் தம் இஷ்டத்துக்கு நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றியிருப்பார்கள். ஜனாதிபதி பதவிக்குரிய அதிகாரங்கள் அப்படியே தான் இருக்கின்றன. நாற்காலியில் உட்காரும் நபரின் குணங்கள் தான் ஆட்சியின் போக்கை தீர்மானிக்கின்றன என்பதற்காக இதே அரசியல் சாசனத்துடன் ஜனாதிபதி பதவியும் இருந்துவிட்டு போகட்டும் என்று சொல்லிவிட முடியாது. இந்த அரசியல் சாசனத்தால் உச்ச பலன் அடைந்தவர்கள் தான் JRும் மஹிந்த ராஜபக்சவும். ஆனால் இந்த கொடுப்பினை மற்றவர்களுக்கு பெரிதாய் வாய்க்கவில்லை. JR ஓய்வு பெற்று பிரேமதாச கொல்லப்பட்டு ஐக்கிய தேசிய கட்சியும் 17 வருடம் ஆட்சி செய்து நொந்து வெந்து போன சமயம் சந்திரிகா பண்டாரநாயக்க 1994 ஜனாதிபதி தேர்தலில் வென்றார். தான் பதவிக்கு வந்த உடனேயே பொதுமக்களிடம் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தி நிறைவேற்று ஜனாதிபதி முறையை ஒழிப்பேன் என்ற அவரது கோஷம் தேர்தல் வெற்றியில் தாராளமாய் வேலை செய்தது. ஆனால் எதுவுமே செய்யவில்லை. சமாதான தேவதை என்று விழிக்கப்பட்ட அவரும் வரலாற்றின் குப்பை தொட்டியில் விழுந்தார். இப்பேற்பட்ட அதிகாரமுடைய ஜனாதிபதி ஒரு கட்சியிலும் பிரதமர் வேறு ஒரு கட்சியிலும் இருந்தால் அதை போன்ற சீரழிவை கேட்கவும் வேண்டுமா? அந்த பேரவலத்தை நாடு பார்த்து சிரித்தது. 2001 ஆண்டு ஜனாதிபதி சந்திரிகா பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை இழந்தார். நாடு தேர்தலுக்கு சென்றது. எதிர்க்கட்சி தலைவர் ரணில் பிரதமரானார். அன்று முதல் நடந்தது ஆட்சி அல்ல, பெரும் சண்டை. அதிகார மோதல்கள் இல்லாத தினங்கள் இருந்ததே இல்லை என்கிறது சரித்திரம். இதே போல ஒன்றுதான் 2015 ஆண்டும் நடந்தது. ஜனாதிபதியான சிறிசேன சுதந்திர கட்சியிலும் பிரதமர் ரணில் ஐக்கிய தேசிய கட்சியிலும் இருந்து கொண்டு செய்த அக்கப்போர்களும் வரலாற்றில் கருப்பு எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அருமையான நினைவுகள் அவை. இப்படிப்பட்ட ஒரு சிக்கலான அரசியல் சாசனத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த நாடு கடந்த 47 வருடங்களாக நடைபயில்கிறது. 19வது திருத்தத்தின்படி இரட்டை பிரஜா உரிமை கொண்டவருக்கு பாராளுமன்றம் பிரவேசிக்க முடியாது என்று திருத்தப்படும். ஆனால் 20வது திருத்தத்தில் இல்லை, அவரால் முடியும் என்று மாற்றப்படும்.
22வது திருத்தத்தில் இல்லை, அப்படி முடியாது என்று மீண்டும் திருத்தப்படும். இப்படி ஒரு வினோத விளையாட்டு உலகத்தில் எங்கேயாவது இருக்கிறதா என்று சொல்லுங்கள். கடந்த 236 வருடங்களில் அமெரிக்க அரசியல் சாசனம் வெறும் 27 தடவையே திருத்தப்பட்டிருக்கும் போது இலங்கையினுடைய அரசியல் சாசனமோ கடந்த 47 ஆண்டுகளில் திருத்தங்கள் என்ற பெயரில் 22 தடவை பெரும் அவதிக்குள்ளாக்கப்பட்டுள்ளது என்றே புரிந்து கொள்ள வேண்டும். ஜனாதிபதி பதவியை முற்றாய் ஒழித்து தேசத்துக்கு பொருத்தமான ஒரு அரசியல் சாசனத்தை எழுதுமாறு முன்வைக்கப்படும் கோஷத்திற்கும் வயதாகிறது. ஆனால் இந்த ஜென்மத்தில் அப்படி ஒன்று சாத்தியப்படுவதற்கான எந்த அறிகுறியும் தெரியவில்லை. சைக்கிள் டயருக்கு பஞ்சர் போடுவது போல அரசியல் சாசனம் எண்ணிக்கையின்றி திருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. உலகத்தில் எந்த அரசியல் சாசனமும் இப்படி ஒரு துயர காண்டத்தை அனுபவித்ததில்லை. இம்முறையாவது புது பொலிவுடன் அரசியல் சாசனம் ஒன்று அறிமுகப்படுத்தப்படுமா? அரசு சொன்னதை செய்யுமா? பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.